வணக்கங்க, நான் தான் உங்கள் திருச்சி சாதனா. இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, ஒரு மானங்கட்ட ஈத்தர பரதேசி பய பாடு மயிருக்கு தான் நான் வந்து பேசுகிறேன். அவன் வந்து அந்த அதான் வணக்கண்டா மாப்பிள்ளையா, அந்த நாதாரி பேப்பயலுக்கு தான் நான் வந்து இப்போ வந்து பேசுகிறேன். அவன் எல்லாத்தையும் வந்து தங்கச்சிங்க தங்கச்சிங்கன்னு பேசுகிற எந்த இதுவுமே உண்மை கிடையாது. அவன் ஒரு முழுக்க போனால் அவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி அந்த நாதாரி. அந்த பொம்பளை பொறுக்கி நாதாரியை யாரும் அவன் பேசுகிறத நம்பாதீங்க. அந்த பொம்பளை பொறுக்கிய அந்த அந்த பாடை வந்து நான் வந்து இன்னைக்கு சரியான கிளி வந்து நான் வந்து கிழிக்கிறேன். நான் சரியான கிளி வந்து நான் கிழிக்கிறேன். ஒரு பொட்டை பையன் அவன், ஒரு சரியான பொட்டை பையன். அந்த பொட்டை பையன் வந்து சொல்கிறத வந்து நம்பவே நம்பாதீங்க. அந்த பொட்டை பையன் சொல்கிறத நம்பாதீங்க. அவன் ஒரு சரியான மோசமான ஆள். அந்த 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 கிறுக்கு குதி வந்து மோசமான ஆள். இங்கே வர்றா, இங்கே வர, உன் ஆட்டத்தெல்லாம் உன் ஊர்லேயோ உனக்கிட்டேயோ நீ வந்து அடக்கி வச்சுக்க, சரியா? இதனால தான் என்ன கேட்குற, என்னடா கேட்குற பாடு? இதனால தானே நீ ஒரு பூவும் இல்லாமல் நீ எல்லாம் அலையிற, ஒரு பூவும் இல்லாமல் அலையிற. இந்த உலகத்தில் எதுக்குடா பிறந்த வளர்ந்தனுங்கிறத அப்படியே தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி அலையிற. பரதேசி பயல, பரதேசி பயல. உனக்கு குடும்பம்னு இருந்தா நீ ஒரு நல்ல இதில் இருப்ப. அடுத்தவன் குடும்பத்தில் எவன் வந்து அடுத்தவன் வந்து ஒரு குடும்பத்தோட இருப்பான், கெடுக்கலான்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறியாடா பரதேசி பயல. பரதேசி புண்டை ஆளு குதிய பாரு. இந்த அந்த பரதேசி 5 ரூபா சர்வீஸு கட்டப்பைய, அந்த கட்டை நாதாரி நாதாரி முண்டை, அது ஒரு சர்வீஸ் நாதாரி முண்டை. அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் இந்த பரப்பி விட்டு அலைஞ்சிச்சு. அது மீடியாவுக்காக, அது காசு சம்பாதிக்கிறதுக்காக அடுத்தவன் குடும்பத்து பொழப்பை கெடுத்து விட்டு அசிங்க அசிங்கமாக இல்லாத பொல்லாத அசிங்க அசிங்கமாக கெடுத்தாலே அந்த அந்த கூட்டத்தோட சேர்ந்தடா, அந்த சாக்கடையோட சேர்ந்தது நீ எல்லாம். ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், ஒரு நாள் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வேதனையில் வெந்து நீங்களாம் வந்து கடக்கல. நான் என் பேர் திருச்சி சாதனாவே இல்லை, நாதாரி பையில இல்லாத பொல்லாதலாம் கொம்மா வீடியோலாம் இருக்குது அப்படின்னா போய் விடிய விடிய வச்சு வாட்ஸ்அப்பில் வச்சு பார்த்துட்டு கிடக்கணும். விடிய விடிய உங்களுக்கு மூடு வரலன்னா வீடியோ போட்டு பாருங்க. என்னையான தாலி இருக்கிறீங்க, என்னையா போட்டு கிடக்குறீங்க? போடா பொறுக்கி பையில, உனக்கு இவ்வளோதான் மரியாதை. இந்த பார், ஏதாவது தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோவேன், இது நல்லா இருக்காது. தேனிக்கே வந்து உனக்கெல்லாம் கொட்டையே கிடையாது, அப்புறம் எங்க கொட்டையை போட்டு நசுக்கிறது? சச்சக்கு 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 சன் சன் சச்சக்குன்னு எப்பறம் நசுக்கிறது? உனக்கெல்லாம் வந்து ஆட்டுறதுக்கு முதல்ல நீ வேஷம் போடுற தெரியுதா? என்ன வேஷம் போடுற? பொம்பளை வேஷம் தான் போடுற, அது மட்டும்தான் தெரியும். பொம்பளை மூத்திரத்தை வந்து குடிக்க தெரியும், முடக்கு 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 முடக்குன்னு குடிக்க தெரியும். ஆ பொட்ட பயல, என்னைய பற்றி இனிமேல் பேசினா, இனிமேல் எவன் என்னைய பற்றி பேசினாலும் அதுக்கு பதிலடி தக்கடி கொடுத்துருவேன். என்னடா பேசாமல் அப்படியே மூடிக்கிட்டே போனா பொம்பளை பொம்பளை தானே நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? போடா மரியாதை கெட்டு போயிரும். பரதேசி எச்சக்கலை நாயே. மவரே பாரு, உனக்கெல்லாம் வயசாயிருச்சு தெரியல, குடிகார தேப்பையில. உனக்கெல்லாம் வயசாயிருச்சு தெரியல, குடிகார தேப்பையில. ஆளும் பயிர பாரு, நான்லாம் பொறுமையா இருக்க வரைக்கும் உங்களுக்கு நல்லது. வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பேரும் அப்புறம் அவ்வளோதான், பொச்சை மூடிக்கிட்டு செவனேன்னு போயிடணும். ஆமா, எவ்வளோ அவ பொம்பளையா இருந்தாலும் சரி, அவன் ஆம்பளையா இருந்தாலும் சரி. ஆளு மயிர பாரு, செவனேன்னு நான் பேசாட்டி வீடியோ போட்டுக்கிட்டு, நான் பேசாட்டி என்னோடத நான் பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு என்னடா வலிக்குது? என்ன வலிக்குது? ஒரு குடும்பத்துக்குள்ள வேண்டா, நீ தான் ஊர் மேலே போய் எல்லாத்தையும் பொண்டாட்டியை தூக்கி கொடுத்துக்கிட்டு ஏன் இப்படிலாம் அலையிறிய நீ எல்லாம்? நீ எல்லாம் ஊர் மேலே டெய்லி ஊர் மேலே அலையிறிய. உன்னையெல்லாம் வந்து உன் குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு யாராவது நோண்டி பூண்டி ஓ இதில் அறுத்து விற்கிறாங்களா கேட்குறேன். கேட்குறாங்களா பாடு பொறுக்கி. இனிமேல் என்னைய பற்றி என் குடும்பத்தை பற்றி நீ பேசுனேன்னு வச்சுக்கவேன், உனக்கு இன்னைக்கு மான ஈனமே கிடையாது, சரியா? இல்லாத இருக்குன்னு சொல்லி நீ ஏதாவது நீ பேசிக்கிட்டு இருந்த, உனக்கு அவ்வளோதான், உனக்கு மரியாதை அவ்வளோதான்டா, உனக்கு மரியாதை. பாடு பொம்பளை பொம்பளை வை பொம்பளை பொத்திக்கிட்டு எவ்வளோ ஒரு இதாக இருந்தால் நீ பேசுவ. என்னை என்னென்ன பேசுகிற? அடுத்து வரும் வீடியோ.